இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரே தொடர்புடைய சொல்லை கண்டுபிடி. நெருப்பு சூடுடன் தொடர்புடையது போல பனி எதனுடன் தொடர்புடையது? தாகம், குளிர், அனல், கூழ். சரியான பதில் குளிர். நெருப்பின் தன்மை சுடுதல், அதுபோல பனியின் தன்மை குளிர்தல். மீன் நீருடன் தொடர்புடையது போல சிங்கம் எதனுடன் தொடர்புடையது? பாலைவனம், தண்ணீர், மலை, நிலம். சரியான பதில் நிலம். மீன் நீரில் வாழும் உயிரினம் போல சிங்கம் நிலத்தில் வாழும் உயிரினம். நல்ல, கெட்ட, கூரை இதற்கு தொடர்புடைய சொல் சுவர்கள், தூண்கள், தரை, ஜன்னல். சரியான பதில் தரை. நல்ல என்பதன் எதிர்ச்சொல் கெட்ட, அதுபோல கூரை என்பதன் எதிர்ச்சொல் தரை. தலைமுடி, வழுக்கை, பயிர் இதற்கு தொடர்புடைய சொல் தரிசு நிலம், நிலம், விவசாயி, மழை. சரியான பதில் தரிசு நிலம். தலைமுடி இல்லாத தலை வழுக்கை, அதுபோல பயிரில்லாத நிலம் தரிசு நிலம். துக்கம், மரணம், மகிழ்ச்சி இதற்கு தொடர்புடைய சொல் அன்பு, பிறப்பு, ஆறுதல், அழுகை. சரியான பதில் பிறப்பு. மரணத்தினால் ஏற்படும் உணர்வு துக்கம், அதுபோல பிறப்பால் ஏற்படும் உணர்வு மகிழ்ச்சி. ஹாங்காங், சீனா, வாட்டிகன் இதற்கு தொடர்புடைய சொல் மெக்சிகோ, கிறிஸ்தவம், கனடா, ரோம். சரியான பதில் ரோம். சீனாவில் உள்ள ஒரு நகரம் ஹாங்காங், அதுபோல ரோமில் உள்ள ஒரு நகரம் வாட்டிகன். ஓட்டம், ஆறு, தேங்கி நிற்பது இதற்கு தொடர்புடைய சொல் குளம், கால்வாய், ஓடை, அருவி.
சரியான பதில் குளம். ஆற்றில் நீர் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல குளத்தில் நீர் தேங்கியே நிற்கும். தீவிரமான, மிதமான, புரட்சி இதற்கு தொடர்புடைய சொல் சீர்திருத்தம், மாற்றம், குழப்பம், அமைதி. சரியான பதில் அமைதி. தீவிரமான என்பதன் எதிர்ச்சொல் மிதமான. அதுபோல புரட்சி என்பதன் எதிர்ச்சொல் அமைதி. வெற்றி, ஊக்குவிப்பு, தோல்வி இதற்கு தொடர்புடைய சொல் தோற்கடி, கோபம், விரக்தி, வருத்தம். சரியான பதில் விரக்தி. வெற்றியால் உண்டாவது ஊக்குவிப்பு, தோல்வியால் உண்டாவது விரக்தி. வட்டம், சுற்றளவு, சதுரம் இதற்கு தொடர்புடைய சொல் கொள்ளளவு, சுற்றளவு, பரப்பளவு, மூலைவிட்டம். சரியான பதில் சுற்றளவு. வட்டத்தை சுற்றியுள்ள அளவு சுற்றளவு. அதுபோல சதுரத்தை சுற்றியுள்ள அளவும் சுற்றளவு. மனிதன், சுயசரிதை, நாடு இதற்கு தொடர்புடைய சொல் வரலாறு, தலைவர், மக்கள், புவியியல். சரியான பதில் வரலாறு. ஒரு மனிதனை பற்றிய கதை சுயசரிதை, ஒரு நாட்டை பற்றிய கதை வரலாறு. பேராசிரியர், விரிவுரை, மருத்துவர் இதற்கு தொடர்புடைய சொல் நோயாளி, நோய், மருத்துவமனை, மருந்து. சரியான பதில் மருந்து. பேராசிரியர் வழங்குவது விரிவுரை, மருத்துவர் வழங்குவது மருந்து. படிப்பது, அறிவு, வேலை இதற்கு தொடர்புடைய சொல் வேலைவாய்ப்பு, சோதனை, அனுபவம், ஈடுபாடு.
சரியான பதில் அனுபவம். படிப்பதன் மூலம் கிடைப்பது அறிவு, வேலையின் மூலம் கிடைப்பது அனுபவம். நளினம், அசிங்கம், அழகு இதற்கு தொடர்புடைய சொல் இங்கீதம், அருவருப்பு, அசுத்தம், அழுக்கு. சரியான பதில் அருவருப்பு. நளினம் என்பதன் எதிர்ச்சொல் அசிங்கம். அதுபோல அழகு என்பதன் எதிர்ச்சொல் அருவருப்பு. குதிரை, கனைத்தல், நரி இதற்கு தொடர்புடைய சொல் ஊளையிடுதல், கீச்சிடுதல், அரட்டை, முணுமுணுப்பு. சரியான பதில் ஊளையிடுதல். குதிரை எழுப்பும் ஒலியின் மரபு பெயர் கனைத்தல். அதுபோல நரி எழுப்பும் ஒலியின் மரபு பெயர் ஊளையிடுதல். மை, பேனா, இரத்தம் இதற்கு தொடர்புடைய சொல் தானம், விபத்து, மருத்துவர், நரம்பு. சரியான பதில் நரம்பு. பேனா மையால் நிரப்பப்பட்டு இருக்கும். அதுபோல நரம்பு இரத்தத்தால் நிரப்பப்பட்டு இருக்கும். பூச்சிக்கொல்லி, பயிர், கிருமி நாசினி இதற்கு தொடர்புடைய சொல் கட்டு, இரத்தப்போக்கு, காயம், தொற்று. சரியான பதில் காயம். பயிர்களை பூச்சிகளிடமிருந்து பாதுகாப்பது பூச்சிக்கொல்லி. அதுபோல காயத்தை கிருமிகளிடமிருந்து பாதுகாக்க பயன்படுவது கிருமி நாசினி. தாமதமாக, விரைவாக, நேரான இதற்கு தொடர்புடைய சொல் வளைவான, மலர்ந்த, கடினமான, அகலமான. சரியான பதில் வளைவான. தாமதமாக என்பதன் எதிர்ச்சொல் விரைவாக. அதுபோல நேரான என்பதன் எதிர்ச்சொல் வளைவான. அடித்தளம், கட்டிடம், அரசியல் அமைப்பு இதற்கு தொடர்புடைய சொல் சபை, நாடு, வாக்கு, மந்திரி.
சரியான பதில். நாடு கட்டிடத்தின் அடிப்படை அடித்தளம். அதுபோல நாட்டின் அடித்தளம் அரசியலமைப்பு. அரசர் சிம்மாசனம் சவாரி செய்பவர். இதற்கு தொடர்புடைய சொல் குதிரை, நாற்காலி, சேணம், இருக்கை. சரியான பதில். சேணம். அரசர்கள் அமரும் இருக்கையின் பெயர் சிம்மாசனம். அதுபோல விலங்குகளின் மேல் சவாரி செய்பவர் அமரும் இருக்கையின் பெயர் சேணம். மணி, நொடி, மூன்றாம் நிலை. இதற்கு தொடர்புடைய சொல் இடைநிலை, முதல் நிலை, இரண்டாம் நிலை, சாதாரண. சரியான பதில். முதல் நிலை நொடி, வினாடி, மணி. அதுபோல முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. நேர்முக தேர்வு, வேலை, போர் நிறுத்தம். இதற்கு தொடர்புடைய சொல் ஒப்பந்தம், போர், பொதுமன்னிப்பு, உடன்பாடு. சரியான பதில். ஒப்பந்தம். நேர்முக தேர்வின் நோக்கம் வேலை வழங்குதல். அதுபோல போர் நிறுத்தத்தின் நோக்கம் ஒப்பந்தம் இடுதல். நேரம் வீணாக்குதல், பணம். இதற்கு தொடர்புடைய சொல் சம்பாதித்தல், தானம் செய்தல், விரயம், செலவழித்தல். சரியான பதில். விரயம். நேரத்தை பயனற்றவாறு செலவழித்தல் வீணாக்குதல். அதுபோல பணத்தை பயனற்றவாறு செலவழித்தல் விரயம். நகங்கள் சீவுதல், மீசை. இதற்கு தொடர்புடைய சொல் வெட்டுதல், நேர்த்தியாக்குதல், நகர்த்தல், தகர்த்தல். சரியான பதில். நேர்த்தியாக்குதல். நகங்களை திருத்துவது சீவுதல். அதுபோல மீசையை திருத்துவது நேர்த்தியாக்குதல். வெள்ளை, அமைதி, சிவப்பு. இதற்கு தொடர்புடைய சொல் ரோஜா பூக்கள், வன்முறை, வெறுப்பு, சுத்தம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.